ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி.
எதிர்பார்த்த அஷ்டசித்தி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
இன்றைக்கு நம்ம அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம் இப்போ சில நிமிடங்களுக்கு முன்னாடி சிறப்பாக நடைபெற்றது.
இப்ப நம்ம பார்க்கறது ராஜலட்சுமி பல உங்களுக்கு இப்போ கும்பாபிஷேகம் நடைபெற்று நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சிக்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். விழாவினுடைய சிறப்புகள் நம்ம நிறைய எடுத்து சொல்லிகிட்டே போகலாம்.
திருக்கோயிலை தரிசிக்க
எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில், ராஜேஸ்வரி நகர், வரலட்சுமி தெரு, சேலையூர், சென்னை 600073 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற இந்த திருக்கோயிலுக்கு அடுத்து நடக்கப் போகிற 48 நாட்கள் மண்டல பூஜை பூர்த்தியில் கலந்து கொண்டு எல்லா தெய்வங்களுடைய அருளும் பெற்று செல்லுமாறு கோயில் நிர்வாகம் அனைவரின் சார்பாகவும் அழைக்கிறோம்.
ரொம்ப அற்புதமாக உதவிய எல்லா இறைவனுக்கும் மனசார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாத்துக்கும் மேலே எல்லாம் வல்ல பரம்பொருள் இறைவனுக்கும் இறைவிக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த விழா சிறப்பாக நடைபெற உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த தரிசனம் இன்றைக்கு கும்பாபிஷேக தரிசனத்தை நாம் இன்றைக்கு தரிசனம் செய்தோம். நம்ம யூடியூப் சேனல் வழியாக தரிசனம் செய்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வேண்டுதல்கள். ஓம் சக்தி.
கற்பூர பூஜையை தொடர்ந்து காட்சி நாமம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.